வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கொங்கு வெள்ளாள கவுண்டரை சேர்ந்த விஐபிகளுக்கும் நாங்கள் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் வரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லை, அவங்களுக்கும் நாங்கள் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டரில் விஐபியாக இருந்தாலும் சரி, டாக்டர் வரனாக இருந்து வரன் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துலேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சரௌண்டிங்கில் இருக்க ஜாதகம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாம். வாட்ஸ்அப் நம்பர் எண்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு. இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்று. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ, ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணிட்டு கூட ஃபோட்டோ, ஜாதகம் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.